ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வியாழக்கிழமை ஈவினிங்கில் எடுத்த வீடியோ. நான் வேலையிலேருந்து வந்ததுக்கப்புறம் வீட்டில் என்னென்ன வேலை செய்கிறேன், எப்படி வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன் வீட்டை, நாளைக்கு மறுநாள் வந்து வேலைக்கு கிளம்போது டென்ஷன் இல்லாமல் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு எப்படி வந்து நம்ம வேலைக்கு கிளம்ப போகிறோம் அப்படிங்கிறது தான். ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டோம், நைட்டே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டோன்னா நாளைக்கு காலையில் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரு சைடில் பாத்திரம் இருந்தது, வீடு பெருக்க வேண்டியிருக்கு அப்படின்னா எல்லா வேலையுமே இருந்ததுன்னா நம்மளுக்கும் டென்ஷனாகவே இருக்கும். அதனால் வந்து எப்படி வந்து ஈவினிங்கில் வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு வீடியோ தான் இது. வந்த உடனே வந்து வாசல்லாம் பெருக்கி தொளிச்சு கோலம் போட்டுட்டேன். பசங்களுக்கு டியூஷனுக்கு அனுப்பிட்டேன். அனுப்புனதுக்கப்புறமா வாஷிங் மிஷினில் துணியில் லோட் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து கட்டல் வந்து தட்டி விரிக்கிறேன். கட்டல் தட்டி விரிச்சிட்டு சோஃபாவே வந்து தட்டி விரிக்கிறேன். அதுக்கப்புறமா வீட்டை பெருக்க போகிறோம். வீட்டை பெருக்கிட்டு நம்ம அடுத்தடுத்து வேலையை பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம காலையில் வந்து வீடு ஒரு நேரம் வந்து டைம் இருக்கும் பெருக்கிறதுக்கு, ஒரு நேரம் டைம் இருக்காது எனக்கு. நான் 9:30க்கெல்லாம் நான் வேலைக்கு கிளம்புறதுனால எனக்கு கரெக்டாக இருக்கும். அதனால வந்து நான் வீடு பெருக்கிறதுக்கு அவசர அவசரமாக கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக அங்கங்கே தூசிலாம் தட்டி பெருக்குனா தான் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். அதனால் டைம் இருந்தால் பெருக்குவேன், இல்லைன்னா நான் விட்டுருவேன். இல்லைன்னா காலையிலே எந்திரிச்ச உடனே வந்து பசங்களாம் எப்படியும் கட்டண தானே படுப்பாங்க. அதனால் வந்து காலையில் டைம் இருந்ததுன்னா வந்து நான் ஃபுல்லாக வீடு பெருக்கிட்டு துடைக்கணுன்னா கூட துடைச்சிருவேன். நானும் நேற்றெல்லாம் கொஞ்சம் உடம்பு வலியாகவே இருந்தது. அதனால் நானே இப்போ கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிக்கிறேன். ஏன்னா படுத்தோடனே தூக்கமும் வரலை, நைட்டு கொஞ்சம் லேட்டாகவே தூங்குறதுனால காலையிலே நம்மளுக்கு வந்து முழிப்பு வரலை. வந்தால் கூட நல்லா அசதியில் தூங்குறதுக்கு தான் கொஞ்சம் வாட்டமாக இருக்குது. ஏன்னா வெளியே வேறு பனியாக இருக்குது. அதனால நல்லா தூக்கம்தான் வருது காலையில். கட்டெல்லாம் தட்டி விரிச்சிட்டு சோஃபாவையும் தட்டி விரிச்சிட்டு ஹாலையும் பெருக்கி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா கிச்சன்லேயும் வந்து ஃபுல்லாக பெருக்கி எடுத்துட்டேன். பெருக்கிட்டு நம்ம வந்து சாமி தான் கும்பிட போகிறோம். ஏன்னா வெள்ளிக்கிழமை போட்ட பூவோடையே இருக்குது, காஞ்சி போய் இருக்குது பூ எல்லாமே. அந்த பூவெல்லாம் வந்து எடுத்துட்டு நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வேறு பூ போட்டுடலாம் சாமிக்கு. சாமிக்கு பூ போட்டுட்டு வேறு பூ போட்டுட்டு வந்து குட்டியாக நம்ம வந்து ஈவினிங்கில் எப்படி பூஜை பண்ணுவோம், சிம்பிளாக தான். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து எல்லா விளக்குமே ஏற்றி விட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு ஸ்லோகம், இல்லைன்னா ஒரு காயத்ரி மந்திரம், இல்லைன்னா கந்த சஷ்டி கவசம்ல அது டிவியில் போட்டு விட்டுட்டு நான் வந்து கூடயே கூட ஃபோனில் கூட டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அதையே விட நான் சொல்லுவேன்.
எப்படி நமக்கு டைம் இருக்கும், ஆனால் ஒரு 5 நிமிஷமோ ஒரு 10 நிமிஷமோ எல்லாமே நம்மளும் வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணிக்கணும். கடவுள்கிட்ட வந்து நேருக்கு நேராக பேசுகிற மாதிரி மனசார வந்து நல்லா பேசணுன்னாலே நம்மளுக்கு வந்து அது இன்னும் நல்லாவே இருக்கும். சாமியோடு நம்மளும் கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால வந்து எப்போதுமே நல்லா நீங்கள் வந்து மனசார ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம எப்படி பேசுவோம், ஒரு அம்மாக்கிட்ட எப்படி பேசுவோம், அந்த ஃபீலில் வந்து நம்ம சாமிக்கிட்ட பேசணுன்னா அவங்களே நம்மளுக்கு வந்து பேசுகிற மாதிரியோ இல்லைன்னா காட்சி அளிக்கிற மாதிரியோ அதுவே நம்மளுக்கு வந்து தெரியும். அதனால நல்லா ரொம்ப எப்படி சொல்கிறது, நல்லா இறங்கி சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிட்டோன்னா ஓரளவு மனசு திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி நான் வந்து இருக்கிற எல்லா விளக்கையுமே ஏற்றி விடுவேன். ஒன்று தான் ரெண்டு தான்லாம் கிடையாது. நான் எத்தனை விளக்கு வச்சுருக்கனோ எல்லா விளக்குமே ஏற்றுவேன். மேலே மட்டும் வந்து காமாட்சி விளக்கு வச்சுருக்கேன். கீழே வந்து சாய்பாபாவுக்கு 2 விளக்கு வச்சுருக்கேன். ஸோ அது சாய்பாபாவுக்கு 2 விளக்கு ஏற்றிட்டு பக்கத்துலேயே வந்து வராகி அம்மனுக்கு ஒரு தனி விளக்கு வச்சுருக்கேன். எல்லா விளக்குலையுமே எண்ணெய் இருக்குது. ஏன்னா வெள்ளிக்கிழமை இல்லை, செவ்வாய்க்கிழமை வந்து விளக்கு ஏற்றும் போது கொஞ்சம் டியூஷனுக்கு போய் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு உடனே வந்து கூப்பிட்றதுக்கு போயிட்டேன். சிம்பிளாக பூஜை பண்ணிவிட்டு நைட்டு டிஃபன் வந்து பசங்களுக்கு தோசையும் கார குழம்புமே வச்சு சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.